நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அதிமுக பாஜக கூட்டணி உருவானது. தமிழக அரசியல் களத்தில் அடுத்த புதிய சகாப்தம். அதிமுக கிரீன் சிக்னல், டெல்லி தலைமை குஷி, நீண்ட நாளைய எதிர்பார்ப்பு நிறைவேறியது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்கின்ற நண்பர்களுக்கு அதிமுக பாஜக கூட்டணி உருவாச்சா இல்லை என்பதை பற்றியான விவரம் முழுமையா தெரியும். அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க. உங்களால முடிஞ்சா அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது மறுக்கிறதுக்கான ஆதாரத்தை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். அந்த அளவுக்கு ஆதாரங்களை இந்த வீடியோவில் அடுக்க போகின்றோம். அதனால ஸ்கிப் பண்ணாத பாருங்க, கூடவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பாருங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு வாங்க.
மூணு மாசத்துக்கு ரெஸ்ட்ல இருக்கீங்களா? நிம்மதியா இருக்கீங்களா?
இல்லை இல்லை அவரை அவரை எப்படி அனுப்புறதுன்னு தெரியாம தலைமையே தவிச்சுக்கிட்டு இருந்திருப்பாங்க போல தெரியுது. இப்போ தமிழ்நாடு கொஞ்சம் அமைதியாக இருக்கிற மாதிரி தெரியுது. இப்போ பொறுப்பேற்றிருக்கிறவர் ஒரு அனுபவம் வாய்ந்த, ஒரு நீண்ட நெடிய ஒரு அரசியல் அனுபவம் வாய்ந்த ஒரு அரசியல் பண்பாடு நாகரிகத்தை எல்லாம் முழுமையாக உள்வாங்கிய ஒரு தலைவரை இன்றைக்கு ஒருங்கிணைப்பாளராக, தலைவராக அந்த குழுவை, அதில் துணைத் தலைவர், பொருளாளர், நம்ம மதுரையில் இருக்கக்கூடிய பேராசிரியர் கூட அதில் இடம்பெற்றிருப்பது, இது உண்மையிலேயே பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்களுக்கு முதலிலே சுதந்திரம் கிடைத்திருக்கும் என்று எல்லோரும் பேசலாம். எங்களுக்கு தெரியல அதை பற்றி, எல்லோரும் பேசுகிறாங்க. புதிதாக பொறுப்பேற்றிருக்கிற தலைவர் அவர்கள் தென் மாவட்டத்தை சேர்ந்தவர் எச் ராஜா அவர்கள் நீண்ட நெடிய அனுபவம் உள்ளவர், அரசியல் பண்பாடு நாகரிகமாக உள்ளவர். ஆகவே மக்களை திசை திருப்பாமல் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை தீர்வு காண்பதற்கு அவர் நிச்சயமாக குரல் கொடுப்பார். இந்த நிதிகளை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு பெற்றுக் கொடுப்பார். புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் தொடர்ந்து அரசை, மத்திய அரசையும் மாநில அரசையும் வலியுறுத்தி வருகிறார். அவர் வைத்த கோரிக்கைக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்காக வைத்த கோரிக்கைகளுக்கு தீர்வு காண்பதற்கு தற்போது பொறுப்பேற்றிருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமை பொறுப்பினுடைய பெருமைமிகு மாண்புமிகு தலைவர்கள் குரல் கொடுத்தால் அது தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் மாணவர்களுடைய வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டினுடைய கட்டமைப்பு வளர்ச்சிக்கும் அது பெரும் உதவியாக இருக்கும் என்பது தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு.
இந்த ஆர் பி உதயகுமார் சொல்லுகின்ற விஷயத்தை வைத்து நீங்க என்ன நினைக்கிறீங்க? முதல்ல புதுசாக போட்டிருக்கின்ற குழுவை அதிமுக வரவேற்கிறது. இத்தனை நாளும் இருந்த அண்ணாமலைய அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியல, இன்னைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள், வரவேற்றிருக்கின்றார்கள். முதல். இரண்டாவது, அண்ணாமலையை எப்படி வெளியே அனுப்புறது என்று தெரியாம பாஜக காத்துக்கிட்டு இருந்தது அப்படின்னு நம்முடைய ஆர் பி உதயகுமார் சொல்றார். இதன் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னு கேட்டீங்கன்னா, நாங்க டெல்லி தலைமை கிட்ட பல முறை சொல்லிட்டோம், அண்ணாமலை அவர்களை தலைமை பதவியிலிருந்து எப்படியாவது தூக்கி வெளியே போட்டு வேற யாராவது போடுங்கய்யா, மீண்டும் அதிமுக பாஜக கூட்டணி உருவாகும் அப்படின்னு சொன்னோம். ஆனா அண்ணாமலையை தலைமை பதவியிலிருந்து அப்புறப்படுத்துவதற்கான வாய்ப்பு டெல்லி தலைமைக்கு கிடைக்கவே இல்லை. இப்பதான் லண்டன் மூலமாக கிடைச்சிருக்கிறது, இப்ப அனுப்பியிருக்கிறாங்க அப்படின்னு வந்து ஆர் பி உதயகுமார் சொல்வது போல நம்ம புரிஞ்சுக்கலாம்.
ரெண்டாவது, இப்ப போட்டிருக்கின்ற தலைவர்களுக்கும் எங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எந்த வித முரண்பாடும் இல்லை அப்படின்ற ஆர் பி உதயகுமார் அவருடைய வார்த்தையிலிருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, எச் ராஜா அவர்களை புகழ்கின்ற வார்த்தையை பார்த்தீங்களா? நீண்ட பாரம்பரிய அனுபவம் கொண்டவர், அரசியல் நாகரிகம் கொண்டவர். அதுலயும் தென் மாவட்டங்கள்ல இருந்து ராம சீனிவாசன் அவர்களை போட்டிருக்கின்றார் ப்ரொஃபசர். அவங்களாம் எங்களுக்கு நண்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த புதிய குழுவை வரவேற்பதும் இல்லாம அவங்க எப்பேற்பட்ட ஆளுங்க, எவ்வளவு அனுபவம் பெற்றவர்கள், எந்த அளவுக்கு அரசியல் நாகரிகம் கொண்டவர்கள், எங்களுடன் எப்படிலாம் இணைந்து பணியாற்றிட்டாங்க தெரியுமா, இந்த மாதிரி ஆட்கள் இருந்தாங்கன்னு வச்சுங்களேன் நம்ம கூட்டணி உருவாவதற்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. இந்த குழுவை வரவேற்கின்றோம் என்று சொல்லலையே அன்றி, ஆனா வாழ்த்து கூறுவதில் இருந்து அவங்களுடைய கடந்த கால பெருமையெல்லாம் எடுத்து சொல்வதிலிருந்து அதிமுகவுடைய மனமானது இந்த குழு போட்ட பிறகு குளிர்ந்திருக்கிறது என்பது மட்டும் நன்றாக தெரிகிறது. இன்னும் கொஞ்சம் அதை கேட்டு பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். எடப்பாடி பழனிசாமி மத்திய மாநில அரசாங்கத்துக்கிட்ட ஏகப்பட்ட கோரிக்கை வச்சாரு. ஆனா பாஜகவில் இருந்த கடந்த கால தலைமையானது அதை எதையும் மத்திய மாநில அரசாங்கத்துக்கிட்ட கொண்டு போகாம மக்களை திசை திருப்புகின்ற அரசியலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ புதுசா வந்திருக்கின்ற எச் ராஜா அவர்கள் சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்தவர், பண்பாளர், அதோட அரசியல் நாகரிகம் தெரிஞ்சவர். எடப்பாடியாருடன் இணைந்து செயல்பட்டு எடப்பாடியார் என்ன கோரிக்கை வைக்கிறாரோ அதை செயல்படுத்துவதற்கு முனைப்பு காட்டினார்னு வச்சுங்களேன், தமிழ்நாட்டு மக்களுக்கும் மாணவர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்வதன் மூலமாக எங்களுக்கு எச் ராஜா பிரச்சனை கிடையாது, ராம சீனிவாசன் பிரச்சனை கிடையாது. அவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எடப்பாடியுடன் இணைந்து பணியாற்றுவாங்க. ஏற்கனவே இருந்த தலைமையானது இணைந்து பணியாற்றவே இல்லை, அதனால நாங்க அவங்களுடன் இணக்கமா இல்லை. இன்னைக்கு எடப்பாடியார் என்ன கோரிக்கை வைக்கிறாரோ அந்த கோரிக்கையை ஏற்று நீங்க பாஜக கட்சியை வழிநடத்தி சென்றீங்கன்னா பின்ன என்ன, மக்கள் பிரச்சனையை வந்து அதிமுக நேரடியா போய் திமுக கிட்ட பேசாதா, அதிமுக நேரடியா போய் பாஜக கிட்ட பேசாதா? இப்ப புதுசா போட்டுக்கின்ற குழு மூலம் தான் சொல்லி நிறைவேற்ற போறாங்களா அதிமுக? அதெல்லாம் கிடையாது. அதிமுக வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல இருக்கும். அதிமுக என்ன போராட்டத்தை முன்னெடுக்குதோ அந்த போராட்டத்துக்கு பாஜகவும் ஒன்றிணைந்து போராடணும். இரண்டாவது, அதிமுக அரசியல் செய்வதற்கு எந்த விதத்திலும் தடையா இருக்கக்கூடாது. அதிமுக திமுக எதிர்த்து குரல் கொடுக்கின்ற போது அதை பாஜக ஆதரிக்க வேண்டும். அதற்காக தான் ஆர் பி உதயகுமார் அவர்கள் மக்கள் நலன் சார்ந்து பல விஷயங்களுக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார். அதற்கு இப்ப வந்திருக்கின்ற குழுவானது உறுதுணையா இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கின்றார். சோ நாங்க நிறைய கண்டிஷன்லாம் போட்டிருக்கிறோம். புதிய குழுவை வரவேற்றிருக்கிறோம். புதிய குழுவில் இருக்கிறவங்களுக்கு அரசியல் தெரியும். கடந்த காலங்களில் அரசியல் நாகரிகம் கற்றவர்களாக பண்பாளர்களாக இருந்திருக்கின்றார்கள், முதிர்ச்சியுடன் இருக்கிறாங்க. அதனால அண்ணாமலை மாதிரி எந்த விதத்திலும் திசை திருப்பாம அதிமுகவுடன் இணைந்து பணியாற்றினீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மெகா கூட்டணி உருவாகும், அதன் மூலமாக திமுகவை அப்புறப்படுத்தலாம் அப்படின்றது அதிமுக எண்ணமா இருக்குது. அதனால தான் ஆர் பி உதயகுமார் அவர்கள் ஒரு மூணு மாசத்துக்கு சும்மா இருப்பீங்க போல இருக்குது, நிம்மதியா இருப்பீங்க போல இருக்குது என்று செய்தியாளர் கேட்கின்ற போது, இப்ப பாஜக தொண்டர்களுக்கு சுதந்திரம் கிடைத்தது போன்று உணர்வதாக பேசிக்கிறாங்கப்பா, எனக்கு தெரியல அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த ஆர் பி உதயகுமார் அவர்கள் தான் எப்பா லண்டனுக்கு படிக்க போறாராம், நம்மளுக்கெல்லாம் சுதந்திரம் கிடைச்சிச்சுடா சாமி அப்படின்னு பெருமூச்சு விட்டவர். இப்போ குழுவை போட்டிருப்பதனால ஏக குஷி. ஆர் பி உதயகுமார் யாரோ ஒருத்தர், அவர் இந்த குழுவை வரவேற்றதுனால எடப்பாடி பழனிசாமி பாஜக கூட்டணிக்கு ஓகே சொல்லிட்டாருன்னு எப்படி சொல்ல முடியும்? அதிமுகவுடைய கிரீன் சிக்னலாக இது எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, முதல்ல ஆர் பி உதயகுமார் அவர்கள் யாரோ ஒருத்தர் இல்லை, அவரு அதிமுகவுடைய பிரதான எதிர்கட்சி தலைவர், மாவட்ட செயலாளர், தென்மண்டல பொறுப்பாளர். அதனால ஏகப்பட்ட பதவி வச்சிருக்காரு, செயற்குழு பொதுக்குழு உறுப்பினராக இருக்கிறார். அதனால அவர் யாரோ ஒருத்தர் கிடையாது, அதிமுக மிக முக்கியமானவர். அவர் என்ன சொல்றாருன்னா, அமித்ஷாவும் மோடி அவர்களும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவை வீழ்த்துவதற்கான வியூகம் நம்ம எல்லாம் ஒன்னா இருக்கணும்னு ஆசைப்பட்டாரு. இப்ப போட்டுக்கின்ற குழுவும் எங்களுக்கு திருப்தியா இருக்குது, ஆனா நாங்க சொல்றதை கேட்டு செயல்பட்டீங்கன்னா டன் அப்படின்றத ஆர் பி உதயகுமார் மூலமாக அதிமுக வெளியே சொல்லி இருக்கிறது. இதனால டெல்லி தலைமைக்கு ஏகப்பட்ட குஷி தான். கடைசியா ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிச்சிடுறேன். அண்ணாமலை அவர்கள் இங்கிருந்து போகின்ற பொழுது என்ன சொன்னார்னு கேட்டீங்கன்னா, நான் லண்டன் போவேன், அங்கிருந்து இங்க அரசியல்ல சண்டை போடுவேன் தப்பு பண்ணா அப்படின்னார். போய் நாலு நாள் ஆச்சு, எந்த ட்வீட்டும் கிடையாது. இன்னைக்கு சண்டே, ஓய்வா தான் இருப்பார், படிக்க மாட்டார். ஆனா இன்னைக்காவது தமிழக அரசியல் தொடர்பாக ஏதாவது ட்வீட் போட்டிருக்காரா என்று காலையில் போய் பார்க்கும்போது எதுவுமே இல்லை. இதன் மூலமாக ஒரு புதிய குழுவை போட்டுக்கிறோம், தயவு செய்து அண்ணாமலை வாய் மூடிட்டுது. திமுக வீழ்த்த வேண்டும் என்றால் திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும். அதனால அங்க போய் படிப்பை மட்டும் கவனி என்று சொல்லி இருக்கின்ற காரணத்தினால தான் அண்ணாமலை அவர்கள் நாலு நாள் ஆச்சு எந்த ட்வீட்டும் போடவே இல்லை. அரசியல் களமும் அமைதியாக இருக்கிறது. இரண்டாவது ஒரு தகவல், நம்முடைய தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து தலைவர் பதவியிலிருந்து எடுத்துட்டு அவங்க ஆளுநர் பதவிக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி வேக்கண்டா இருந்தது. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, எட்டு மாதங்கள். அப்போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு குழுவை நியமிக்கவே இல்லை. ஆனால் அண்ணாமலை போய் ரெண்டு நாளைக்குள்ளாகவே வந்து அதிரடியாக ஒரு சீனியர் குழுவை அமைத்திருக்கிறாங்கன்னா இது அதிமுக கேட்டுக்கொண்டதுக்காகத்தான். எட்டு மாதம் கூட தலைவர் இல்லாமல் இயங்க முடியும், கேசவ விநாயகம் பார்த்துக்குவார் என்ற நிலை அன்றைக்கு இருக்கின்ற பொழுது இன்னைக்கு என்ன ரெண்டே நாள்ல ஒரு குழுவை போட்டிருக்காங்க.
அதுல இன்னொரு ஸ்பெஷல்னு சொல்றேன், பாஜக பொறுத்த வரைக்கும் மெம்பர்ஷிப் இன்னைக்கு தான் புதுசா தொடங்குறாங்க. இன்னைக்கு தான் மோடி அவர்களே வந்து பாத்தீங்கன்னா புதுசா பாஜகவில் இணைகிறார். இப்படி மெம்பர்ஷிப்ல உறுப்பினர்களை ஒட்டுமொத்தமா இணைச்சிட்ட பிறகு தேர்தல் நடக்கும். தேர்தலுக்கு பிறகு யார் யார் பொறுப்புல அப்படின்னு தேசிய தலைமையில பொறுப்புல வந்து புதியவர்கள் உட்காருவாங்க. அப்படி புதியவர்கள் உட்கார்ந்த பிறகுதான் ஒவ்வொரு மாநிலத்துக்கான பொறுப்பாளர்களை நியமிப்பாங்க. அதுக்கு முன்பாக நியமிக்க மாட்டாங்க. ஒவ்வொரு ஆறு வருடமும் அப்படிதான் நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் உறுப்பினர் சேர்க்க ஒரு பக்கம் இருந்தா இருந்துட்டு போட்டேயா, நாம அண்ணாமலைக்கு மாற்றாக ஒரு குழுவை போடுவையா, அதிமுகவை கூட்டணியில கொண்டு வருவையா என்று சொல்லிட்டு உறுப்பினர் சேர்க்கைக்கு கூட இந்த குழு தான் வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு நீங்களே வந்து பாத்தீங்கன்னா தலைவராக இருந்து உறுப்பினர் சேர்க்கின்ற வேலையை பார்ப்பாங்க இல்லையா, அதை நீயே செய்ய அப்படின்னு குழுவுக்கான அதிகாரத்தை கொடுத்துருக்குறாங்க. ரெண்டாவது, கொள்கை சார்ந்த முடிவுகளை வந்து பாத்தீங்கன்னா தலைவர் தான் எடுப்பாரு அப்படின்னு சொல்றதுக்கு எச் ராஜா அவர்கள் சொல்லிட்டாரு. பாருங்க, கூட்டணியா இருந்தாலும் சரி, ரெண்டாவது யாரை நீக்கணும், யாருக்கு பதவி கொடுக்கணும் அப்படின்றது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தலைவர் இருந்தாலும் தேசிய தலைமை தான் முடிவு பண்ணும். அன்னைக்கு தலைவர் இருந்தா தமிழ்நாட்டுல தலைவர் எப்படி செயல்படுவாரோ அதே மாதிரி தான் நாங்களும் செயல்படுவோம். தலைவருக்கு என்ன அதிகாரம் இருந்ததோ அந்த அதிகாரம் தான் எங்களுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தலைவரை கேட்டு நாங்கள் செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. தலைவர்னு ஒருத்தர் இருக்கிறாரு, அவருக்கான மதிப்பு கொடுக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் ஒரு மரபுப்படி தான் இந்த குழுவானது தலைவர் வழிகாட்டுதலின்படி செயல்படும் என்று சொல்லியிருக்காங்களே கண்டி ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா தலைவர் தான் லண்டன்லேருந்து வழி நடத்துவார், இவங்க சும்மா அன்றாட வேலைகளை பார்ப்பாங்க அப்படின்னு சொல்றதுக்கான அர்த்தம் கிடையாது. இவங்க தலைவர் செய்த எல்லா வேலையும் பார்ப்பாங்க, அதிமுகவுடன் இணக்கமாகவும் போவாங்க அப்படின்றது தான் புதிய குழு நியமனத்தினுடைய அர்த்தம். எட்டு மாதங்கள் தலைவர் இல்லாமையே கட்சியை வழிநடத்தி சென்ற சீனியர்களால மூன்று மாதம் அட்லீஸ்ட் மூன்று மாதம் சீனியர்களால கட்சியை வழிநடத்தி செல்ல முடியாதா? இல்ல கேசவ விநாயகம் அமைப்பு செயலர் இருந்தாரே, அவர் வழிநடத்தி செல்ல மாட்டாரா? எட்டு மாதம் வழிநடத்தி சென்றாரு. ஆனா அவசர அவசரமா ஒரு குழு அமைக்கிறாங்கன்னா அதிமுக நெருக்கத்துக்கு தான். அதனால்தான் அதிமுக இந்த குழுவை எந்த கட்சியெல்லாம் வரவேற்றதோ இல்லையோ அதிமுக வரவேற்றிருக்கிறது. அதுவும் வானலாவி புகழ்ந்திருக்கிறது. எடப்பாடியுடன் இணைந்தே வேலை பாருங்க அப்படின்னு வேற கோரிக்கை வச்சிருக்குது. ஸோ ஆக மொத்தத்துல அதிமுக பாஜக கூட்டணி உள்ள அளவுல உருவாகி போச்சு. அதிமுகவும் கிரீன் சிக்னல் தந்தாச்சு. இனி டெல்லி தலைமையானது அதிகாரப்பூர்வமாக எடப்பாடி பழனிசாமி வந்து சந்திக்க வேண்டியதுதான் மிச்சம். இது முன்கூட்டியே நம்ம சொல்லிட்டோம். நீங்க என்ன சொல்ல வரீங்க? நன்றி நண்பர்களே.